நீங்க வீடியோ எடுக்கணும் ஓடுதுண்ணா. வீடியோ எடுத்துட்டு ஓடுது. அங்க போய் நின்னு
இதெல்லாம் வரலாற்று முக்கிய பதிவுல பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு
ஓடிச்சு.
மகனை நல்லா ஜூம் பண்ணி எடுங்க.
அதத்தே எடுக்க சொன்னேன்.
ஏன் இருட்டில் அவர் என்ன தெரிய மாட்டுறாரா? அவர் தான் பளிச்சுன்னு தெரியறாரு.
என்ன பண்ணுங்க?
நம்ம அன்னபூர்ணி அம்மா நம்ம எதுவும் நம்ம பேசிடக்கூடாதான்ற மாதிரி இருக்கே.
என்ன பண்ணுங்க?
ஆ. நீங்க தான் ஒரு பெரும் புள்ளி. நீங்க பேசலைன்னா அப்புறம் யாருமே பேசுவா?
நீங்களே இப்படி வச்சு ஆடிக்கிட்டே
பாருங்க மக்களே, இந்த உண்மையான 4 பேருன்னுவாங்கல்ல, அதில் 4 பேர்ல இப்போ கொஞ்சம் 6 பேர் வந்திருக்காங்க போல. அதில் இவங்க 2 பேர் ரொம்ப முக்கியமான ஆளுங்க. தங்களை பற்றி அறிமுகப்படுத்துவாங்கன்னு நினைக்கிறேன்.
வாய்ப்பே இல்லை.
கழுத்து சுருங்கிருச்சு.
மக்கள் வந்து உங்களோட விசுவாசத்தை பார்த்து சந்தோஷப்படுவாங்க. இவ்வளவு விசுவாசமான ஆளுகள்லாம் இருக்காங்களா அப்படின்னு. நீங்கள் என்னமோ வீடியோ பார்த்தா அங்கிட்டு திரும்புறீங்க, இங்கிட்டு திரும்புறீங்க.
ஒரே உசுப்பேத்தி உசுப்பேத்தி பனிக்குள்ள உட்கார வச்சிருக்கீங்க.
பனி இயற்கை, அது வந்து நம்ம ஒன்றும் சொல்ல முடியுமா? அது அடிக்கட்டும்.
ஏய் தம்பி, அந்த ரோஸ் வைக்கலாம்ல.
அம்மா தான் இந்த ரோஸ் வச்சிருக்காங்க.
இப்போ மணி எத்தனைம்மா?
மணி 12 மணிக்கு மேல ஆகும்.
12 கரெக்டா.
இன்னொரு மாலை வேற போடணும் நீங்க, அதுக்கு அந்த ரோஸ் வச்சிருக்காங்க.
அம்மா வந்து 4 டைம் சாம்பிராணி போட சொன்னாங்க.
மாறுதல ஒண்ணு கலந்துருச்சு.
அது வந்து இப்போ சாம்பிராணிக்கு
அம்மா நீங்க இந்த கடை போட வேணாம்மா. இந்த வித்தியாச வித்தியாச மாலை செய்வீங்க, அந்த கடை
ஏலக்காய் மாலை
அந்த கடை போடுங்கம்மா.
இப்போ பழனி மாவும் பேச்சி மாவும் முக்கிய புள்ளிகள் ஓடி போச்சுங்களே, அப்புறம் எப்படி நம்ம வீடியோ எடுக்கிறது?
போஸ்ட் போட்டு 3 அப்புறம் ஆர்டர்.
ஆன்லைன்ல
ம்.
அன்னைக்கு ஏலக்காய் மாலை போட்டுட்டு இருக்கும்போது திருவிழாக்கு போன வருஷம் திருவிழாக்கு போட்டு இருக்கும்போது ஒருத்தவங்க கேட்டாங்க. கேட்டதுக்கு இவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, வாங்கி ஏலக்காய் வாங்கி
நம்ம லைவ் போகிறோம்னு தெரிஞ்சு 3 பக்தர்கள் வந்து வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க. நீங்களாம் ஒரு நாளாச்சும் வீடியோ பார்த்துருக்கீங்களா? அது இந்நேரத்தில் நல்ல நேரத்தில் நீங்கள் பார்க்க மாட்டீங்க, பொழுது இருக்கும்போதும் பார்க்க மாட்டீங்க.
அண்ணே, நான்லாம் முத ஆளுக்கு நான் மெசேஜ் போட்டுருவேனே.
ஆ
ரெண்டு சொல்லி மாத்தி மாத்தி மெசேஜ்
ஆ
அப்போ கேட்டேன்.
இப்ப பார்த்து உடனே லைக் மட்டும் தான்
என்ன கேட்டதுக்கு 3000
ஆமாம், இல்லைன்னா அதுக்கு மேலே கை வலிச்சு போகும்.
மெசேஜ் போட்டு ஷேர் பண்ணிடுவேன்.
லைக் கொடுப்பேன், எஸ்எம்எஸ் பண்ணுவேன்.
வந்துட்டாங்க.
அந்த வராங்க அந்த
எஸ்எம்எஸ்.
நான் பண்ணுன எதுல நான் எஸ்எம்எஸ் இல்லாம இருக்கு?
வராங்க அந்த வராங்க. முக்கிய புள்ளி வருது அண்ணே, முக்கிய புள்ளி வருது, முக்கிய புள்ளி வருது.
ஆ எஸ்எம்எஸ்னா என்னம்மா?
அண்ணே, இந்த பாருங்க, ஓபன் பண்ணது அதுலதான் நிக்குது.
ஆ
அதுல கமெண்ட் கொடுக்குறேன்ல நானு, செல்வி முத்துராஜ்னு வரும்.
பழனிம்மா வா, வெளிச்சத்துக்கு வா. வா பழனிம்மா, நீ வந்தாதே நல்லா நறுக்கு நறுக்கு 4 பேச்சு பேசுவ.
ஒண்ணு நான்லாம் பேசுற மாட்டேன், காத்துரு.
ஆ
உள்ள போய் படுக்கிறியா? அந்த அண்ணன் படுத்துருச்சு. அங்கன்னா காத்தடிக்காது, அங்கனக்குள்ள போய் தூங்க வேண்டியது.
லைவ்ல தான் இருக்கிறாரு.
அவங்களுக்குள்ள பாய விரிச்சு காத்தடிக்கிறதுக்கெல்லாம் கம்முன்னு இருக்கும்.
பாப்பா நீங்க அந்த போய் படுக்கிறீங்களா? நான் கூட சும்மா விளையாட்டு சொல்றாரு நினைச்சா லைவ்ல இருக்கிறாரு.
யாரு?
அதெல்லாம் லைவ்
செல்ல தூக்கிட்டு இங்கிட்டு சாமத்துல பார்க்க பக்கம் பக்கமா ஆடுவாங்க.
பழனியம்மா வரலாறு பழனியம்மா என்ன? வாங்க, நம்ம வராகி அம்மனோட Poojai வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம பார்ப்போம். ஏன்னா காலங்கள் ரொம்ப முக்கியமானது. அம்மா வந்து 4 மணிக்கு யாக வளர்க்க வர்றாங்க. அதனால் நாங்கள் அதுக்கு முன்னாடியே எல்லாம் தயாராகிட்டு இருக்கோம். இப்போ ஒரு 10 பேர் நம்ம கோயிலில் வந்து உண்மையான பக்தர்கள் தொண்டு செய்ய வந்திருக்காங்க. அவங்க ரூபமாக வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. வாங்க, இந்த இரவில் நம்ம அம்மாவை தரிசனம் பண்ணுவோம். நள்ளிரவில் அம்மாவை தரிசனம் பண்ணுறது ஒரு பாக்கியம்னு சொல்லுவாங்க இல்லையா? அதில் இப்போ முன்னாடி இருக்கிற மங்கள வராகி அம்மாவை பார்ப்போம். ஆனந்த வராகி, மஞ்சள் பேர் போன ஆனந்த வராகி அம்மா வந்து இருக்காங்க. இன்னைக்கு சாயங்காலம் கூட ஒரு பெரிய அதிசயம் நடந்துச்சு. அதெல்லாம் நடக்குமா அப்படின்னு ஒரு கனவு மாதிரி நடக்குது. அம்மா வந்து இன்னைக்கு மஞ்சப்பால் சாப்பிட்டாங்க. அது ரொம்ப பாக்கியமாக இருந்துச்சு. அம்மாவை பாருங்க. அம்மா இன்னைக்கு நள்ளிரவுல உங்களுக்கு யாரெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கான ஒரு தரிசனமாக கொடுத்துட்டு இருக்காங்க. ஏதோ எனக்கு இந்த லைவ் போடணும்னு தோணுச்சு, திடீர்னு போட்டிருக்கேன். இந்த ரேடியோ வேறு பாடுச்சுன்னா காப்பிரைட் வேறு கொடுத்துருவாங்க. அம்மா இப்போ தான் நம்மகிட்ட சேனல் வேறு ஒப்படைச்சிருக்காங்க, நீ பார்த்துக்கப்பான்னு. தண்டினி வராகி அம்மன் இவங்க தான் இன்னைக்கு வந்து அந்த மஞ்சப்பால் சாப்பிட்டாங்க. 4 மணிக்கு அம்மாவோட யாகம் இருக்குது. அப்போ லைவ் பண்ண முடியாது, ஏன்னா பூஜைக்கு எடுத்து வைக்க வேண்டிய வேலைகள் நிறையா இருக்கும். இல்லைன்னா அப்போ கூட லைவ் பண்ணால் நீங்கள் எல்லோரும் பார்க்கலாம், அது ஒரு சந்தோஷம்தான். அந்நேரத்தில் யார் பாப்பா, எல்லோரும் தூங்குற நேரம். வாங்க நம்ம நாகபுரத்துக்குள்ளே போகலாம். சாம்பிராணி போடணும். அம்மா 4 வேளை சாம்பிராணி 4 கால பூஜைக்கு போட சொல்லியிருக்காங்க. என்ன வேலை தான் செய்கிறீங்களா, சும்மா அரட்டை தான் போயிட்டுருக்கா?
எடு கொடு. நான்
ஒரு ஆள் பூ கட்ட 5 ஆள் சப்போர்ட் பண்ணுறீங்க போல். ம். எங்கே வந்து பழனி மாவு பேச்சு மாலாம்?
இந்த வராங்க இங்க.
ஆ.
இந்தாங்கிட்ட அப்படி திருப்பி கேமரா இந்த வராங்க.
இவர் தான் நம்ம மேனேஜரு. இவர் கொள்கை பரப்பு செயலாளர். அங்கே செயலாளர் தூங்க போயிட்டார். செயலாளரே, செயலாளரே ஒரு 2 வாரத்தை பேசுங்க செயலாளர்.
பூசாரி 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 வரலையே, பூசாரி வரலையே, வராய் பூசாரி வரலையே.
வருவாரு.
அவர் டயத்துக்கு வருவார்.
ஒரே ஒரு குருக்கள் ஒரு ஆள் வழி விடுங்க.
டீ கப் வச்சிருங்க. மனோஜ் டீ கப் வச்சிருந்தேன் எங்க?
அந்த இங்கே தான் இருந்துச்சு, இருக்கு பாருங்க.
லைவ்ல 9 பேர்.
என்னப்பா நிறையா பேர் இருந்தாங்க, திடீர்னு ஆளுகள்லாம் காணோம்.
நீங்க 4 பேர் தானே சொன்னீங்க.
நீ பேசியிருந்தா 10 பேர் பார்த்துருப்பாங்கம்மா. ஆ பேசுறியா 4 வார்த்தை நறுக்கு நறுக்குன்னு?
என்னன்னே பேசுறேன்.
ஆ ஆமா, அம்மா பற்றி பெருமைகளை பேசு.
பத்தாச்சாமா? 10 வியூ ஆச்சாமா?
இல்லை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அறிவுரைகளை சொல்லு, இல்லாட்டி
ஒரு ரெண்டு வார்த்தை பேசுங்க 9.
என்னாச்சு அங்க இங்க இங்க பேசிக்கிட்டே பாட்டை விட்டுட்டீங்களா?
ஒரு 2 டிப்ஸு சொல்லு. ஆ
காலையில எல்லாரும் கோயிலுக்கு வாங்க.
ஆ சொல்லுமே.
சரிங்களா?
பேச்சுமா, பேச்சிம்மான்ற பேர் வச்சு நீ பேசாம இருந்தா எப்படி பேச்சிம்மா? பேச்சு பேசிம்மா,
ஊமைன்னு பேரு
வெத்தலை வாங்கிட்டு
ஊமையன்னு சொல்லி பேர் வச்சுட்டு பேசிக்கிட்டே இருக்க.
பேச்சிம்மா பேசு. உன் பேச்சை கேட்க 4 பேர் காத்துட்டு இருக்காங்க.
வெத்தலை போட்டாச்சுன்னு நினைக்கிறேன்.
பேச்சு பேசிம்மா. பாரு.
10 பேர் ஆயிடுச்சு.
ஆ, நீங்க பேசணுமே 10 பேர் ஆயிட்டாங்க.
ஆமாம்மா, பார்த்தியா, நான் ஒரு 10 பேருன்னு சொன்னேன் இல்லையா?
அதே அந்த 10 பேர் இங்க இருக்க 10 பேர் தான் 10 பேர்.
இல்ல, நான் ஒரே ஆள் தான் பார்த்துட்டு இருக்கேன்.
வேற யாரும் பார்க்கலையா? இந்த மனோஜனை போட்டாங்க, அடுத்து 11 பேர் ஆக போறேன்.
அம்மாட்ட பூ கட்டுறதை பற்றி ஒரு பேட்டி எடுப்போம்.
எனக்கு டவரே கிடைக்கல.
அம்மா, பூ கட்டுறதை பற்றி சொல்லுங்கம்மா. நீங்கள் சமையலில் தான் பெரிய கிங்குன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆ அம்மா வந்து பெரிய சிறப்பு என்னென்னா, எல்லா வகையான மாலைகளும் கட்டுவாங்க.
என்னம்மா அருந்தடிச்ச நடக்க நீட்டிக்கிட்டு இருக்கு.
இந்த வட்டம் இந்த ஆண்டு நம்ம அம்மாவோட பிறந்த நாளுக்கு 41 வகையான மாலைகள் கட்டியிருந்தாங்க. ஒவ்வொரு மாலையும் ஒரு வகையான வித்தியாசம், அவ்வளோ ஒரு நறுமணம், ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் சொல்லுவாங்க இல்லையா? வித்தியாசத்துக்கு டிஃப்ரெண்ட்டுக்கு என்ன வித்தியாசம்?
ரெண்டு ஒண்ணுதே.
அது இங்கிலீஷ் தமிழ் அவ்வளவுதானா?
ஓ,
இது இங்கிலீஷ் தமிழ்.
அப்படியா?
தமிழ்ல சொன்னா வித்தியாசம், இங்கிலீஷ்ல சொன்னா
ம்.
நீ இன்னும் நெருக்க சுத்தி இருக்க.
டிஃபரெண்ட், அவ்வளவுதான்.
ஆ.
அதான் உங்களை மாதிரி படித்தவங்ககிட்ட கேட்கணுன்றது.
அப்படி கிடைக்குது சாமி.
ம். என்ன பழனிம்மா, என்ன சொல்கிற?
சாமி ஒண்ணுமே சொல்ல.
என்னம்மா சொன்னிய?
ராகேஷ் அதுல 2 கிளாஸ் இதில் ஒன்று போடுமா?
சொல்லு பழனியம்மா, ஆள் இல்லாத போது நிறைய கருத்து பேசுகிற. போனை தூக்குனா அப்படித்தான் ஆத்தேன்ட்டு எஸ்கேப்
நான் என்ன
யார் பாட்டு ஆஃப் பண்ணிக்கிட்டு வந்தது?
ஆயிருங்க.
என்ன தெரியல.
நான் தான் ஆஃப் பண்ணேன்.
அங்க
அது வீடியோ போடும்போது பாட்டு போடக்கூடாது.
நான் இதுல கொட்டவா மஞ்சள்?
ஆ கொட்டியா உனக்குள்ள இது கொண்டு வந்து வச்சேன் ஜம்மன்னு
பழனிம்மா, யாகக்குழி வேலையெல்லாம் முடிஞ்சா?
முடிஞ்சுது சாமி.
ஆ, நாங்கள் நீ அந்த பூச்சை பொருளை எடுத்து வைக்கலாமா?
குழம்பு வச்சாங்க.
அம்மா அந்த பச்சை கலர் நல்லா இருக்குமா?
அங்கே போட்டாச்சு.
நீங்க கொண்டு வந்ததா?
நீங்க அதுங்களும் கட் பண்ணிட்டீங்களாமா?
ஏம்மா
அம்மா கட் பண்ணிட்டீங்களா?
என்னது என்ன செல்வி?
அந்த அங்கே நட வராங்க நல்லா இருக்கு.
இந்த பச்சை கலர் இந்த பச்சையா? அதான் இந்த பச்சை
ஆமா.
இந்த
எங்க இது எங்க வாங்கின?
கொள்கை பரப்பு செயலாளரும் சரியில்லை, இந்த மேனேஜரும் சரியில்லை. எல்லா வேலையும் நம்மளுக்கு கொடுக்குறது.
எங்களுக்கு காலையில கொடுப்பீங்களே
என்ன கொடுத்தாங்க அந்த வேலையா?
வேலையில.
ஆ,
இந்த பச்சை அழகா இருக்கு.
சட்ட நிபுணராக இருக்கீங்க, அப்புறம் அதை கூட செய்யக்கூடாதாம்மா?
இது யாக பூஜைக்கு பொருள் வாங்கிட்டு வந்துருக்கு,
இந்த பச்சை அழகா இருக்கு.
ஆ,
அதை உடச்சி போடணுமா?
ஆமையா, அதை எடுத்து குடியா சாமி.
இல்லை, அது நீங்களே போடலாம்.
ஏ
இப்போ யார் யாக பொருள்லாம் வாங்கிட்டு வந்துருக்கீங்களா? என்ன பொருள் வாங்கிட்டு வந்தாலும் அம்மா யாக வளர்த்து முடியும் போது நீங்கள் போட்டுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த யாக.
அது மண் காவல்ல
பை வாங்கிட்டு
ஆ, நீங்கள்
கொண்டு வந்தீங்களா வச்சீங்களா கவர்ல?
யாவும் படுத்துங்க. நானும் தான் வாங்கி.
கொஞ்சம் செம்மண்ணு கவர்ல பார்க்கல,
அதை வெட்டி வச்சுருங்க, இப்படியே போடக்கூடாது.
சரிண்ணே,
அங்க இருந்தே கொண்டு வந்து
அதை வெட்டி
தனித்தனியா வெட்டி வச்சிடவா இல்ல ஒன்னாவே வெட்டி?
எங்கனே வச்சுட்டு போடுங்க.
ஒன்றாவே வெட்டி வச்சுருங்க. ஒன்றா வெட்டி வச்சுட்டு அப்புறமேலு போட்டுக்கலாம்.
அம்மா இது என்னது?
அதுக்கா?
யாக அது
இதான் யாக பொருள் வாங்கிட்டு வந்திருக்காங்களாம்.
அந்த முருகனுக்கு முருகனுக்கு முன்னாடி வந்துட்டு இங்கே வருமா?
நீ என்னம்மா வாங்கிட்டு வந்த?
இதை வாங்கிட்டு வந்து எடுத்து கொடுக்க வந்திருக்கேன்.
அட அடடா, அந்த பெருந்தன்மை இருக்கு வருமா?
நே இது நம்ம கோயில்னே.
ம், ஆமாம்மா, அது இருக்கு,
அப்ப எதுக்கு நாங்க வாங்கிட்டு வரணும்? நாங்க வேலை செய்யறதுக்கே எங்களுக்கு நேரம் சரியா போயிருது.
அது இருக்கு.
ஆமா, வேலை செய்யறது எங்களுக்கு முக்கியமான வேலை.
அதை சொல்லு.
அதை விட வேற எது வேணாம்.
ஆ, அதான் கேட்டேன், என்னடா சொல்றிய அப்படின்னு.
நைட் நேரமும் மேக்கப் கலையாம இருக்கு.
ஆனா உனக்கு போதும்.
5 மணிக்கு போட்ட மேக்கப்பு.
5 மணிக்கு போட்ட மேக்கப்பே இவ்வளோ.
உண்மை வெளியே வந்துருச்சா? உண்மை வெளியே வந்துருச்சா?
ஓம் சக்தி நாகசக்தி.
ஓய் வரேன் வரேன்.
யார் கமெண்ட் பண்ணியிருக்குது? யாரும்மா கமெண்ட் பண்ணது? பரவாயில்லையே, ரொம்ப நன்றிங்கம்மா. நேரம் வீடியோ பார்க்குற எல்லாத்துக்கும் நம்ம Nagapuram சார்பாக, வராகி அம்மானோட சார்பாக உங்களுக்கு நன்றி சொல்கிறோம்.
கமெண்ட் பண்ணது நான் தான். கமெண்ட் பண்ணது
நீதானா?
நீங்க
செல்லு இருக்கு மனோஜ்.
அம்மா
ஏன்னா அந்த பிள்ளைலாம் படித்த பிள்ளைக்கே கமெண்ட் பண்ண தெரியாது.
அதாவது அவர் சொல்லுவாரு, வீடியோ பாக்குறதெல்லாம் கமெண்ட் பண்றது.
அப்படி இருக்க காலத்தில் நீங்களாச்சும் நம்ம வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுறீங்க. இனிமேல் இந்த சேனலை டெய்லி நான் தான் லைவ் போடுறது, வீடியோ போடுறதெல்லாம் போடுவேன். நீங்கள் வந்து எனக்கு டெய்லி நிறையா பேர் மக்கள் பார்த்து கமெண்ட் பண்ணணும்.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
அப்போ தான் எனக்கு வந்து இந்த சேனலை பார்த்துக்கிறதுக்கான வாய்ப்பு தருவாங்க.
பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணிடுங்க.
ஏன்னா இத்தனை நாள் யாருமே இதை பார்க்கல. இனிமேல் நான் நல்லா பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு இந்த சேனலை கைவசம் வாங்கியிருக்கு.
உங்களுக்கு எங்க கொடுங்க?
என் பேச்சில் ஏதேனும் பிழைகள் இருந்தால் கண்டிப்பாக மன்னிக்கவும்.
எல்லாமே பிழைதான்.
நம்மளை வறுத்தெடுப்பதற்கு
ஓகே.
எங்கே பார்த்தாலும் 4 பேர் இருக்கிறார்கள். அதில் இங்கு முக்கியமாக
இதை பார்த்துக்கிட்டே காலையில தூங்கிடாம கோயிலுக்கு வந்து சேருங்க. விடிய விடிய இதை பார்த்தோம் தூங்கிட்டோம்னு சொல்லிடுறாங்க.
அவங்களாம் பாவங்க, எவ்வளோ தூரத்தில் இருக்காங்களோ, நம்ம சேனலை பார்க்குறாங்க, நம்ம வீடியோ பார்க்குறாங்க. அம்மாவோட அருள் அவங்களுக்கு எல்லாருக்கும் நிறைஞ்சிருக்கு. அதனால் அவங்க எப்பயும் நல்லா இருப்பாங்க. அப்படி வாழ்த்தணும்மா, அப்போ தான் சந்தோஷம். சரி செல்வி, கை வலிக்குது, அதனால் ஒரு 2 வார்த்தை சொற்பொழிவாட்டுனீங்கன்னா.
எனக்கு வாய் வலிக்குதுனே.
முடிவுரை
அட பாவிகளா,
ஆண்டி, முடிவுரை.
ஒரு அட்வொகேட்டாக இருந்துட்டு இப்படிலாம் பேசலாமாம்மா? ஒரு ஆனர்னு எப்படி பேசுவீங்க?
அடுத்து அடுத்து ஜட்ஜு வேற. அடுத்து
ஆ, கணம் நீதிபதி அவர்களே அப்படின்னு நாங்களாம் எப்படி ஒன்று கேட்குறது?
ஆனால் நீதிபதி அவர்களா கோட்டார் அவர்களே இருக்கிறீங்களா?
சாமி வெளியே ஒரு லைட் போட்டு விட்டு
ஆ, வெளியே வா, வெளியே பேட்ரியட் எடுத்து போட்டேன்.
பேட்டரி எடுத்துட்டு போய் டம்முன்னு ஓடுங்க எரிச்சு.
கோலம் போடுறது சரி, அப்ப கோலம் போட தண்டி சாமி பேட்டி அதைத்தான் சாமியத்தான் போட்டு போனோம்.
ஏன் வேறு ஆளே இல்லையா?
இல்ல, அந்த செல்லுதே நல்லா லைட்டு.
அம்மா ஒண்ணும் இல்ல, நீங்கள் பேச்சே வேற சிரிச்சுக்கிட்டே இருக்க.
நான் பேட்ரி அடிச்சு சொன்னேன், இது நான் செல்போனை சொன்னேன்.
பேசிமா
பேச்சியம்மா ஒரு 2 பேச்சு பேசிட்டு போவோம்.
ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க, பளிச்சுட்டு இருக்கு. நீங்க வாட்டு போய் விளக்க போய் குளத்தை போட்டு வந்துருவீங்க.
லைட்டா போடுங்கண்டா கம்முனு போடாட்டுன்ற.
இப்போ இந்நேரத்தில் போய் கரண்டில் லைட்டை போட சொல்லிட்டு இருக்கீங்களே, நான் இருக்கிறதே வயிறு இல்லாமல் பழுப்பு இல்லாமல் அலையிறும் போதே. திடீர் திடீர்னு எல்லாருக்கும்.
என்னண்ணே இது ரொம்ப நேரம் ஆகும் போல. அம்மா இந்த இப்போ ஒண்ணு போட்டிருக்காங்களா? நீங்க எனக்குள்ள உட்காந்தா தான் டவர் இருக்கு.
இங்கே ராகேஷ் காட்சி வைக்கிறார் இப்போ.
அப்ப இந்த இடத்துல ஏதோ ஒண்ணு இருக்கு,
இந்த இடத்துல முருகன் இருக்கார்ல, ஆ, முருகனோட சக்தி.
அதனாலதான்.
சவுண்ட் வைக்காதம்மா. சென்ற என்ன போய் ஒரு லைவ் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வரவா, என்ன அவரோட உழைப்பு எப்படி இருக்குது?
அப்படி பட்டார்னு எந்திரிச்சு விடிஞ்சிருச்சா?
ஆ,
அம்மாட்டி தூக்கு சட்டியை தூக்கு போட்டு. ஏய் அங்க போ இங்க போட்டு
கல்பனாவா? ஐயோ
என்னம்மா? ஏய் நீ அங்க ரெண்டு நாள் போ, நீ அங்க ரெண்டு நாள் போ.
ஆமா.
ஓ அப்ப இன்னும் விடியலையா? அப்படின்னு தூக்க போறாரு.
இந்த லைவ்ல இவங்களை வேறு அறிமுகப்படுத்தி வச்சிடுறேன். இவர் வந்து பிரேம்குமார். இவர் வந்து சித்தராக இருந்தார், இப்போ மகா சித்தராக ஆகிட்டார்.
ஓகே.
ஓ
ஐயோ,
ஏன்னா அவர் வந்து வேல்குமார், அங்கிட்டு இருக்கிறது வந்து
இது எப்ப இருந்து?
வேல்குமார்.
பழனிக்குமார், பாலகுமாரன்.
ரஜினிகுமார்.
இவங்க எல்லாமே எங்கள் முருகன் தான்.
ம்,
என்னப்பா இங்கே வந்து
ஆமா.
ஆமாப்பா.
அத்தனோட அர்ப்பணிப்பும் இவங்க 2 பேர் கையில் தான் முக்கியமாக இருக்குது. காலையிலேருந்து தங்கங்கள் தங்கமாக வேலை செஞ்சு வராகி அம்மனுக்காக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
அது பகல்பட்டி
அது உதிருது பாருங்க ரோஸ்.
அந்த சூப்பர்.
ரோசா தான் அப்பாதே சொன்னேன் உதிர்ந்து.
அம்மா லைவை முடிக்க போகிறேன்.
சரிங்க சாமி.
யாரோ ஒருத்தவங்க மட்டும் ஒரு லைக் பண்ணியிருக்காங்க, நீங்கள் பேசுனது சரிதாப்பா அப்படின்னு. மற்றவங்களாம் பார்த்துட்டு என்னடா பண்ணுறீங்க இந்நேரத்தில் பேசிக்கிட்டு.
பேசக்கூடாது, சைலண்ட்ல போடுங்கன்றாங்க.
ஆ வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லுங்கம்மா, அப்போ தான் உங்களுக்கு நான் கட் பண்ணுவேன்.
ஹாய், நன்றி, வணக்கம்.
வணக்கம், நன்றி, வணக்கம்.
மேனேஜர் என்ன ஒரு ஹாய் சொல்கிறக்கா?
ஹாய் ஹாய், நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
மறந்துடாம தூங்கிடாம காலையில கோயிலுக்கு வந்துருங்க.
ஆ ம்.
நீங்க என்ன
சரியா சார்?
ம் ரோஸ் தான்
அம்மா நீங்கள் அம்மா
என்னங்க சாமி?
கொஞ்சம் சொதப்பிடுச்சு.
நைட்டில் எல்லோரும் தூங்க விடாம மக்களே வராங்க அப்படின்னு சொன்னீங்களே, ஏதோ ரெண்டு வார்த்தை சொல்லுங்கள்.
சிஸ்டர் இல்லையா? சிஸ்டர் அண்ணே, சிஸ்டர் கொடுங்கண்ணே.
எல்லாமே நம்ம சொல்றது தானே சாமி.
ஆ
அண்ணே, சிஸ்டர் கொடுங்கண்ணே.
சிஸ்டர் உள்ளே இருக்கிறதே, நான் என்ன வேலையில் இருக்கேன்? ம்.
எடுத்துட்டு
வீடியோ பார்த்துக்கிறதுக்கு எல்லாருக்கும் நமது Nagapuram சார்பாக உங்களுக்கு கோடான கோடி நன்றிகள். தொடர்ந்து வீடியோ போடுறேன், பாருங்கள். நேரம் கிடைக்கிற போதெல்லாம் ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்கும் நன்றி சொல்ல வார்த்தை இல்லாத நன்றிகள். என்னம்மா அவ்வளோதானே?
அவ்வளவுதாங்க.
வேறு எதுவும் சொல்லணுமா?
போதுங்க,
அம்மா கேள்வி வேறு சொல்லிட்டாங்க.
அந்த அம்மாவே சொல்லிட்டாங்க, அம்மாவே
போதும் போதும் சொல்லி அடிச்சிட்டாங்க.
ஆ.
போதும்ட்டாங்க.
செல்வி நல்லா இருக்கா?
என்னம்மா சூப்பரா இருக்குமா, கடையை போட்டுருவோம்மா. இது ஒன்னையாவது விட்டு வைங்கம்மா, பாவ பூக்காரங்க கொஞ்சம் பொழைச்சிக்கிட்டு.
விமலாக்கா பற்றி.
30 வருஷமா இந்த வேலையை தானே பார்த்தேன்.
அதைத்தான் சொல்றேன்.